வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா தொகை சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு சொல் கொடுக்கப்படும். அந்த சொல்லுக்கு இரண்டு தொகை சொல் கொடுக்கப்படும். மூன்றாவது தொகை சொல் எது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான சொல் முக்கனி. முக்கனி என்ற சொல்லுக்கு முதல் தொகை சொல் மா, இரண்டாம் தொகை சொல் பலா, மூன்றாம் தொகை சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. பதிலுக்கான சொல் மேலே உள்ள பச்சை வர்ண வட்டத்தில் கலைந்துள்ளது. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் வாழை. உங்களுக்கான சொல் மூவேந்தர். மூவேந்தர் என்ற சொல்லுக்கு தொகை சொல் சேரர், சோழர். அடுத்த என்ன தொகை சொல் என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் பாண்டியர். உங்களுக்கான சொல் முப்படை. முப்படை என்ற சொல்லுக்கு தொகை சொல் தரைப்படை, கப்பற்படை. அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் விமானப்படை. உங்களுக்கான சொல் முன்னீர். முன்னீர் என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் ஆற்று நீர், ஊற்று நீர். அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் மழைநீர். உங்களுக்கான சொல் முச்சுடர். முச்சுடர் என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் சூரியன், சந்திரன். அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் அக்னி. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கான சொல் முப்பரிமாணம். முப்பரிமாணம் என்ற சொல்லுக்கு சரியான தொகை சொல் நீளம், அகலம். அடுத்த தொகை சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் உயரம். உங்களுக்கான சொல் மூவர்ணம். மூவர்ணம் என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் இளஞ்சிவப்பு, வெள்ளை. அடுத்த தொகை சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் பச்சை. உங்களுக்கான சொல் மூவாசை. மூவாசை என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் மண்ணாசை, பெண்ணாசை. அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் பொன்னாசை. உங்களுக்கான சொல் முப்பொழுது. முப்பொழுது என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் காலை, உச்சி. அடுத்து என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் மாலை. உங்களுக்கான சொல் முப்போகம் சாகுபடி. முப்போகம் சாகுபடி என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் குறுவை, சம்பா. அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் தாளடி. உங்களுக்கான சொல் முத்தமிழ். முத்தமிழ் என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் இயல், இசை. அடுத்த என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் நாடகம். உங்களுக்கான சொல் முக்கொடி. முக்கொடி என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் வில்லம்பு, புலி. அடுத்த என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க.
சரியான சொல் மீன். உங்களுக்கான சொல் மும்முரசு. மும்முரசு என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் மணமுரசு, கொடைமுரசு. அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் படைமுரசு. உங்களுக்கான சொல் முக்கடுகம். முக்கடுகம் என்ற சொல்லுக்கு தொகை சொற்கள் சுக்கு, மிளகு. அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் திப்ளி. உங்களுக்கான சொல் முத்தேன். முத்தேன் என்ற சொல்லுக்கான தொகை சொற்கள் கொம்புத்தேன், மலைத்தேன். அடுத்த சொல் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான தொகை சொல் கொசுத்தேன். மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.